ஹாய் நண்பர்களுக்கு வணக்கம். போன வாரம் வந்து ராமேஸ்வரம் போயிருந்தோம். போகும்போது போகிற வழியில் தங்கச்சி மடத்தில் வந்து நம்ம அண்ணன் தீன அண்ணா கடை வந்து பழைய கஞ்சி பட்டறை கருவாடு அவர் கடைக்கு போயிருந்தோம். சாப்பிட்டோம், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஸோ நாங்களும் நிறைய வாங்கிட்டு வந்திருந்தோம் வீட்டுக்கு. ஸோ அண்ணன் கேட்டிருந்தாரு, எனக்கு சாங் ஒன்று பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. நான் சென்னை போயிட்டு கண்டிப்பாக பண்ணித்தரேன் அண்ணன்கிட்ட சொல்லியிருந்தேன். அவருக்கு பாட்டு பண்ணியிருக்கோம். அடுத்த வாரம் போல் அந்த சாங் ரிலீஸ் ஆகிடும். பாதி பாட்டு வந்து நான் பாடுறேன், கேளுங்க அண்ணனுக்கோசம். விதவிதமாக இருக்குதுங்க கருவாடு, அதை வாங்கி சாப்பிட்டா இருக்குமப்பா சுவையோடு. கஞ்சி இப்போ கொடுக்குறாங்க சட்டியில், அதை வாங்கி சாப்பிட்டா எதுவுமே தப்பு இல்லை. அட சென்னா குன்னி சம்பல, அதை எத்தம் பாரு கையில, சுவையோ அந்த மாதிரி இருந்துச்சு, நாக்குல சுவையும் ஒட்டிக்கிச்சு. வாங்க வாங்க வாங்கிக்கண்ணா, கஞ்சி ஒரு வாட்டி குடிச்சிக்கங்கண்ணா. வாங்க வாங்க வாங்கிக்கண்ணா, தீனா கூட போட்டோ ஒன்னே எடுத்துக்கங்கண்ணா. விதவிதமா இருக்குதுங்க கருவாடு, அத வாங்கி சாப்பிட்டா இருக்குமப்பா சுவையோடு. கஞ்சி இப்போ கொடுக்கறாங்க சட்டியில, அத வாங்கி சாப்பிட்டா எதுவுமே தப்பு இல்லை. இந்த சாங் தான் பண்ண போகிறோம். ஆல்மோஸ்ட் பாட்டு முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீக்கு வர சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த சாங் வந்து வேறு லெவலில் ரீச் ஆகும். நான் அப்போவே பண்ணியிருப்பேன் அண்ணனுக்கு. ஸோ நான் சென்னைக்கு வந்து நல்லா பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தில் வந்து பட்டறை கருவாடு நீங்கள் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நான் சென்னைக்கு வந்து நிறைய பேர்கிட்ட சொல்லியிருந்தேன், அவங்களும் ஆர்டர் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வாழ்க்கையிலே ட்ரை பண்ணாத அளவுக்கு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும்.
நண்பர்கள் வணக்கம். நம்ம வந்து சென்னையிலேருந்து வந்துருக்கோம். அண்ணன் வீடியோ நிறைய பார்ப்பேன். சரி, ரொம்ப ஆசையாக இருந்தது ஒரு கஞ்சி ஒன்று சாப்பிடலான்ட்டு. அதான் ஃபேமிலியாக வந்திருக்கோம். ஆனால் அவங்களாம் இப்போதான் பார்க்குறாங்க கஞ்சியை. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த கஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட்லாம் சாப்பிடவே மாட்டேன். வீட்டில் பார்த்தாலே எடுத்து வச்சிருவோம், எத்தனை ஓடுங்க அப்படின்ட்டு. இவர் என்னைக்கு அந்த வீடியோ போட்டாரோ அன்னிலேருந்து இந்த கஞ்சியை இவருக்கோசமே சாப்பிட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் இப்படிதான் சாப்பிடணும் கஞ்சிலாம். நம்ம மறந்துடுறோம் எல்லாத்தையுமே. கஞ்சி இந்த மாதிரி சாப்பிடாம கஞ்சியை டோட்டலாக இது பண்ணிட்டு ஹோட்டல் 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 போகிறோம். இந்த மாதிரி பாரம்பரியமான உணவை வந்து நம்ம மறந்துடுறோம். நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து எடுத்துங்க, ரொம்ப அருமையாக இருக்குது.